அதனாலதான் எந்த நாக்கு ஆண்டவர் படைச்சாரோ அந்த நாக்காலே இன்னைக்கு நம்ம ஆண்டவரை எதிர்த்து பேசுறோம். எந்த நாக்கு ஆண்டவர் அன்பு செய்ய படைச்சாரோ அந்த நாக்கை வச்சு இன்னைக்கு ஆண்டவரை நம்ம வெறுத்து பேசுறோம். எந்த ஆண் எந்த அறிவு ஆண்டவர் தந்தாரோ இந்த அறிவை வச்சு இன்னைக்கு மனுஷன் ஆண்டவருக்கு எதிரான சிந்தனைகளையும் கொண்டு வரான். அப்ப இந்த உலகம் நமக்கு தர நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த உலகம் நமக்கு தர நிறைய விஷயங்கள் ஆண்டவருக்கு எதிராக பேச, ஆண்டவருக்கு எதிராக சிந்திக்க. அப்ப நம்மளுடைய சிந்தனை மாறணும். சிந்தனை மாறினால் நடத்தை மாறும். ஹிட்லர் அப்படின்றவர் உங்களுக்கு கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹிட்லர் ஜெர்மனியில இருந்த ஒரு ஒரு அதிபன். அந்த ஹிட்லர் ஜெர்மனியில இருக்கிற யூதர்கள், அந்த யூதர்களை அழிப்பதற்கு அவ்வளோ ஒரு அழகான திட்டம் போட்டு யூதர்களை அழித்தான் அங்கிருந்து. ஒரு ஜினோசைடு அப்படின்னு, ஹோமிசைட் கூட கிடையாது. அவன் சாதாரண மனிதர்களை மட்டும் கொல்லலைங்க, ஒரு இனத்தையே கொன்னான். யூத இனம் அப்படின்றது ஜெர்மனியில வேண்டாம் ஒண்ணு. ரெண்டாவது, முதியவர்கள் ஜெர்மனியில வேண்டாம், வேஸ்ட் அப்படின்ட்டான். வயசானவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டான், வேஸ்ட், வேஸ்ட் ஆஃப் மணி, காசு செலவு, வேஸ்ட், அவங்க எல்லாம் பாத்துக்கிறது வேஸ்ட். ரெண்டு. மூணாவது, ஊனமுற்றவர்களை வேண்டாம் அப்படின்ட்டான். அப்ப மூணு பேரு ஜெர்மனியில வேண்டாம். யாரு? யூதர்கள் வேண்டாம். ரெண்டு, முதியவர்கள் வேண்டாம். மூணு, ஊனமுற்றவர்கள் வேண்டாம். இவங்க மூணு பேரையும் அழிச்சான். இன்னைக்கும் நீங்க ஜெர்மனி அப்படின்னா அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரி. ஜெர்மனி அப்படின்ற ஒரு இடம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரி. அங்கெல்லாம் வேலைக்கெல்லாம் போறதுக்காக இன்னைக்கு நிறைய பேர் ஆசைப்படுறவங்க இருக்கிறாங்க. குறிப்பா அந்த நர்சிங் எல்லாம் படிச்சுட்டு அதுக்கு A one B one T C one எல்லாம் படிச்சுட்டு கஷ்டப்பட்டு போறவங்களாம் இருக்கிறாங்க. சம்பளமும் இருக்கு, நல்ல நாடு, நல்ல மக்கள், பொய் பேச மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. அப்படி இன்னைக்கு அந்த நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாடு இப்படி இருக்குன்னா, இது ஹிட்லருடைய காலத்துல அப்ப எப்படி இருந்திருக்கணும் அந்த நாடு? அவ்வளோ நல்ல நாட்டையே ஒரு மனுஷன் ஏமாத்துறான்னு வச்சுக்கோங்களேன், சொல்லி சொல்லி ஏமாத்திருக்கிறான். அப்போ அந்த ஹிட்லர் அந்த நாட்டுல இருக்கிற மக்களும் நம்பினாங்க, ஜெர்மன்ஸ் நம்பினாங்க, யூதர்களை கொன்னுடலாம், நமக்கு எதிரி நினைச்சாங்க. முதியவர்கள் வேஸ்ட் ஜெர்மன்ஸ் நினைச்சாங்க, ஊனமுற்றவர்கள் வேஸ்ட் ஜெர்மன்ஸ் நினைச்சாங்க, நினைக்க வச்சாங்க. ஏன் தெரியுமா? ஒரு பொய்ய நூறு தடவை திரும்ப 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 சொல்லி சிந்தனையை மாத்தனா. சிந்தனையை மாத்தின பொழுது என்னவா மாறிடுச்சு? அவங்களுடைய நடத்தை மாறிடுச்சு. They were ready to kill those people. How could they do that? எந்த மனசாட்சியில மனுஷன் மனுஷனை கொன்னு இருப்பான் பாருங்களேன். ஆனா இவங்க ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரி இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை லட்சக்கணக்கான மக்களை கொன்னு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு விவரணம், ஒரு நரேஷன், ஒரு நரேஷன் ஒரு மனுஷனை மாத்திக்கிட்டே இருக்கு. ஒரு பொய்யை நூறு தடவை சொன்னோம்னா அந்த பொய்யை நம்ம உண்மைன்னு நம்பிடுறோம்.